இஸ்ரவேல் மற்றும் யூதா குடும்பத்தோடு எதை ஏற்படுத்தும் காலம் வரும் என்று கர்த்தர் கூறினார்? ஏ. பழைய உடன்படிக்கை, பி. புது உடன்படிக்கை, சி. நித்திய உடன்படிக்கை, டி. சத்திய உடன்படிக்கை. சரியான விடை பி. புது உடன்படிக்கை. எகிப்திலிருந்து இஸ்ரவேலரை திருப்பி கொண்டு வரும்படி அவர்களுடைய கையை பிடித்தது யார்? ஏ. மோசே, பி. யோசுவா, சி. பார்வோன், டி. கர்த்தர். சரியான விடை டி. கர்த்தர். பழைய உடன்படிக்கையில் நிலை நிற்காதவர்கள் யார்? ஏ. இஸ்ரவேலர், பி. எகிப்தியர், சி. கானானியர், டி. யூதர்கள். சரியான விடை ஏ. இஸ்ரவேலர். கர்த்தர் யாரை புறக்கணித்தார்? ஏ. கானானியர், பி. எகிப்தியர், சி. இஸ்ரவேலர், டி. யூதர்கள். சரியான விடை சி. இஸ்ரவேலர். கர்த்தர் தம்முடைய பிரமாணங்களை யாருடைய மனதில் வைத்தார்? ஏ. இஸ்ரவேலர், பி. எகிப்தியர், சி. கானானியர், டி. அமலேக்கியர். சரியான விடை ஏ. இஸ்ரவேலர்.